பலத்த மழையுடன் மகாபலி கங்கை பெருக்கெடுத்தமையினால் சோமாவதி புனித பூமியில் 4 அடி வரை வெள்ள நீர் தேங்கியுள்ளது. கடந்த சில மாதங்களுக்குள் குறித்த புனித பூமி வெள்ளத்தில் மூழ்கிய மூன்றாவது சந்தர்ப்பம் இதுவாகும். பிக்குகள் படகை பயன்படுத்தி தூபிக்கு அருகில் சென்று மத வழிபாடுகளில் ஈடுபடுவதை காணக்கூடியதாக இருந்தது. மழை குறைவடைந்ததை அடுத்து பராக்கிரம சமுத்திரத்தின் வான்கதவுகள் மூடப்பட்டமையினால் கொழும்பு மட்டக்களப்பு பிரதான வீதி கனரக வாகனங்களுக்காக மாத்திரம் இன்றைய தினம் காலை திறக்கப்பட்டது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் போலீஸ் உயிர் பாதுகாப்பு குழுக்களின் கண்காணிப்பின் கீழ் குறித்த செயற்பாடு இடம்பெற்றது. எனினும் குறித்த வீதியில் இலகுரக போக்குவரத்து தொடர்ந்தும் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் கவுடுலுவாவின் 12 வான்கதவுகள் தற்போது திறக்கப்பட்டுள்ளன. அதனால் கவுடுலு ஓயாவை பயன்படுத்தும் மக்கள் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மகா கனந்தராவ வாவி வான் பாய்கின்றமையினால் ஆயிரக்கணக்கான வயல்காணிகள் நீரில் மூழ்கியுள்ளன. அடைமழையை அடுத்து மகா கனந்தராவ வாவியின் வான்கதவுகள் இரண்டும் திறக்கப்பட்டுள்ளன. வீதிகள் சில நீரில் மூழ்கியமையினால் போக்குவரத்துக்கும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். உள்கெட்டிய ரத்கிந்த மகாவலி இரட்டை நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் 4 திறக்கப்பட்டுள்ளதை அடுத்து ரத்கிந்த ஹோபரியாவ வீதி நீரில் மூழ்கியுள்ளது. மல்வத்துவோய பெருக்கெடுத்தமையினால் அனுராதபுரம் உபதிச கிராமத்தை சேர்ந்த பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. ஒரு சில நாட்கள் வீதி நீரில் மூழ்கியுள்ளமையினால் அடிப்படை தேவைகளுக்காக நகரத்துக்கு செல்ல முடியாதுள்ளதாக கிராமவாசிகள் குறிப்பிடுகின்றனர். அங்குள்ள மக்களுக்கு தேசிய மக்கள் சக்தியின் அலுத்கம மற்றும் கம்பீர்ஸ்வெவ பிரதேச சபையினூடாக நேற்றிரவு உணவு வழங்கப்பட்டது. மல்வத்து ஓய பெருக்கெடுத்தமையினால் அனுராதபுரம் புனித நகரத்தின் தாழ் நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. பாதிக்கப்பட்டிருந்த தேரர் ஒருவர் உயிர் ஆபத்தின்றி நிவாரண குழுவினரால் மீட்கப்பட்டார். அதன்போது விபத்துக்குள்ளான உயிர் பாதுகாப்பு போலீஸ் அதிகாரி ஒருவருக்கு உடனடி சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்நிலையில் அனுராதபுரம் மகாமன் கடவள நீர்த்தேக்கத்தின் வாவியின் அணை உடைப்பெடுக்கும் அச்சுறுத்தல் உள்ளதாக பிரதேசவாசிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். தற்போது மணல் மூடைகள் போடப்பட்டு தற்காலிக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக உள்ளது. குறித்த நீர்த்தேக்கத்தினூடாக 650 ஏக்கர் வயல்காணிகளுக்கு நீர் விநியோகிக்கப்படுகின்றது. அணை உடைப்பெடுத்தால் கிராமம் நீரில் மூழ்கும் என மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். நீண்ட காலமாக எவ்வித புனரமைப்பு பணிகளும் முன்னெடுக்கப்படவில்லை என மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். இந்நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் அறுவடைக்கு தயாராக இருந்த ஆயிரக்கணக்கான ஏக்கர் வயல்காணிகள் நீரில் மூழ்கியுள்ளன. மாவட்டத்தில் 16 விவசாய பிரிவுகளில் செய்கை மேற்கொள்ளப்பட்டிருந்த ஆயிரக்கணக்கான ஏக்கர் வயல்காணிகளே இவ்வாறு நீரில் மூழ்கியுள்ளதாக மாவட்ட கமநல அபிவிருத்தி பணிப்பாளர் எஸ். ஜெகநாதன் குறிப்பிட்டுள்ளார். நாளைய தினத்திலிருந்து அறுவடை ஆரம்பிக்கப்படவிருந்ததாகவும் தமக்கு நிவாரணம் வழங்குமாறும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த மழைக்காலத்தால் இந்த வெள்ளாமையை எடுத்துக்கொள்ள இல்லாமல் இருக்குது. தண்ணியில் விழுந்து அழிஞ்சு போகுது. நல்லா வந்த வெள்ளாமையை இப்படி வெட்டிக்கொள்ள இல்லாமல் இருக்குது. மழை வந்ததால் இந்த அரசாங்கம் எங்களுக்கு நஷ்டஈடு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
புத்தள மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை அடுத்து இங்கினிமிட்டிய நீர்த்தேக்கத்தின் 6 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அம்பன்கங்கை ஊடாக பயணித்த யானையொன்று எலகர கரையோரத்துக்கு அடித்துச் செல்லப்பட்டு அணைக்கட்டின் கொங்கிரீட் பகுதியில் விழுந்துள்ளது. வேகமான நீரோட்டம் காரணமாக யானையை மீட்பதற்காக அம்பன்கங்கைக்கு நீரை பெற்றுக் கொடுக்கும் மொரகஹ கந்த நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் 2 மணித்தியாலங்கள் வரை மூடப்பட்டு யானையை மீட்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
මහනුවර දිස්ත්‍රික්කයේ උඩුදුම්බර සහ දොළුව යන ප්‍රාදේශීය ලේකම්
கண்டி மாவட்டத்தின் உடுதும்பர, தொழுவ ஆகிய பிரதேச செயலக பிரிவுக்கும், மாத்தளை மாவட்டத்தின் யட்டவத்த, உக்குவளை, ரத்தொட்ட, வில்கமு ஆகிய பிரதேச செயலக பிரிவுக்கும் இரண்டாம் கட்டத்தின் கீழ் அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் அதற்கு மேலதிகமாக பதுளை மாவட்டத்தின் பதுளை, பசறை, ஹாலிஎல ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், கண்டி மாவட்டத்தின் மெததும்பர, பாததும்பர, பன்வில் ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், குருநாகல் மாவட்டத்தின் ரிதிகம பிரதேச செயலக பிரிவுக்கும், மாத்தளை மாவட்டத்தின் லக்கல, பலேகம, அம்பகங்கோரல, பல்லேபொல, மாத்தளை, நாவுல ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் முதலாம் கட்டத்தின் கீழ் அவதானமாக இருக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் தேசிய கட்டட ஆய்வு நிர்வாகம், கண்டி மாவட்ட செயலக அதிகாரிகள், கொழும்பு பிரதான காரியாலய அதிகாரிகள் உள்ளிட்ட மகியங்கனை வீதியின் 41ஆம் கிலோமீட்டர் பகுதியில் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். கற்பாறைகள் சரிந்ததை அடுத்து அப்போதைய நிலைமையை கருத்தில் கொண்டு நேற்றைய தினம் மாலை 6 மணியிலிருந்து காலை 6 மணி வரை வீதியை மூடுவதற்கு தீர்மானித்தனர். அந்த இடத்தில் கற்பாறைகள் விழக்கூடிய சந்தர்ப்பம் உள்ளது. அப்பகுதியை கடக்கும் போது மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு மக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
ඒ සම්බන්ධව ඉතාමත් අවධානයෙන් සිටින ලෙස ඉල්ලා සිටිනවා.